வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு ஒரே நாளில் ஒன்பதாயிரத்தி இரநூறு எட்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றங்களின் மூலியமா வரலாறு காணாத அளவுக்கு அறுபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பது அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இதற்கு முக்கியமான காரணமாக பார்த்தீங்கன்னா வந்து பங்கு சந்தைகள் வந்து ரொம்பவே நிலையில்லாமல் காணப்படுது. ஏற்றம் சரிவு அப்படின்னு மாறி மாறி இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா முதலீட்டாளர்கள் வந்து ஒரு பயத்தில் வந்து இப்போ தங்கத்தில் அதிகமாக முதலீடு செய்கிறாங்க. அது ஒரு காரணம் மட்டும் இல்லாமல் உலகில் பார்த்தீங்கன்னா இந்தியா, சைனா மாதிரி நாடுகள் தங்கத்தை அதிகமாக வாங்கி குவிக்கிறதும் இன்னொரு காரணமாக பார்க்கப்படுது. இருந்தாலும் இந்த வாரத்தில் அதிரடியான ஏற்றத்தை சந்தித்த தங்கத்தோட விலை அதிரடியான சரிவையும் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கத்தான் செய்யுது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் விலை மாற்றம் இல்லாமல் நூற்றி நாலு ரூபாய் நீடிக்குது. இதே வேளையில் ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து நான்காயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையில மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு லட்சத்து அஞ்சாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே வேளை இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஐந்து ரூபாயா காணப்படுது. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரியான அப்படின்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஆறாயிரத்து இரநூத்தி எண்பது அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்துல காணப்படுது. மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுலேருந்து சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து அறுபத்தி மூன்றாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதே வேளை நம்ம வந்து அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை எந்த மாதிரி இருக்கு, எவ்வளோ சரியும் ஏற்றம் சரியும் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபதாயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய் அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் தான் இதுவும் காணப்படுது. இந்த வாரத்தில் அறுபதாயிரத்துக்கு கீழே வர மாதிரி வந்தது, திடீர்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஓராயிரம் போகிற மாதிரி போயிட்டு இருக்கு. இதில் ஏற்றம் சரின்னு பார்க்குறப்ப எட்டு கிராமோட விலை அறுபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பதாம், சரிவுன்னு பார்க்குறப்ப ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு அப்படின்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதே போல தங்கத்தோட விலை தொடர்ந்து சரியறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும் விதமாக நம்மளுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு இருக்கு. அமெரிக்க டாலரின் மதிப்பு இந்த வாரத்தில் அவ்வப்போது சரிவுகளை சந்திச்சாலும் ஒட்டுமொத்தமாக எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பத்தி ஆறு பைசா அப்படிங்கிற ஏற்றத்தில் தான் இன்னைக்கு வந்து இருக்கு. இது வந்து இன்னொரு காரணமாக பார்க்கப்படுது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு. உலக சந்தையில் தங்கத்தின் விலை ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஐந்து டாலர் என்கிற அதிரடியான ஏற்றத்தை தொடர்ந்து நீடிக்கிறது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இதே வேளையில் இன்று உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் தடுமாற்றத்தில் காணப்படுகிறது. இந்த தடுமாற்றத்தின் காரணமாக தங்கம் விலை மட்டுமில்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் இந்த வாரத்தில் மிகப்பெரிய சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் இங்கு அதிகமாக உள்ளது.